கனவு எப்பயுமே ஒரு படபடபடனே மனசை வச்சிருக்கோம்.
பதட்டத்தில் விட்டுறோம்.
அச்சீவ் பண்ணிடுவோமா, அடைஞ்சிருவோமா, எல்லாத்தையும் சொல்லிட்டோமே, நானும் செஸ் விளையாடுறேன் பிரக்ஞானந்தாவாவோமேன்ட்டு இதை நடந்துருமா, நடத்தி காட்டிடுவோமா அப்படின்ற மாதிரி ஒரு படபடப்பிலேயே கனவு வச்சிருக்கோம்.
ம்.
ஆனா நினைவுகள் அப்படி கிடையாது. செஸ் விளையாடுற எல்லாரும் பிரக்ஞானந்தா ஆயிட முடியுமா? ஆனா நொங்கு வண்டி ஓட்டுற எல்லாருமே தான் வண்டிக்கு ராஜாவா தன்னால இருக்க முடியும்.
அதுவும் ராஜாவா தான் இருக்க முடியுமா? நானும் ஓட்டி இருக்கேன் ஐயா.
அவங்க சொன்ன அந்த பாயிண்ட் எல்லாம் பாருங்களேன். பிரக்ஞானந்தா, அப்துல் கலாம், இதெல்லாம் எங்க இருந்து படிச்சிருப்பாங்க? ஒண்ணு நியூஸ் பேப்பர்ல படிச்சிருக்கலாம், இல்ல புத்தகங்கள்ல படிச்சிருக்கலாம்.
புத்தகங்கள்ல தான் படிச்சிருப்பாங்க.
ஆனா அவங்க பேசினது என்ன சொன்னாங்க? இது கனவு மேடைன்னு சொன்னாங்க. 4 பேர் கை தட்டுவாங்கன்ற கனவோட தான் இருக்கீங்கன்னு.
ம்.
இப்ப கனவு மேடையில கூட நீங்க என்னைக்கோ படிச்ச ஒண்ணு நினைவிலிருந்து எடுத்து நீங்க சொல்லணும்ன்ற ஒரு நிர்பந்தத்துல தானே இருக்கீங்க.
ம். ம்.
நடுவர் அவர்களே, கனவுகள் என்பது ஒரு வைராக்கியத்தை கொடுக்கின்றதுன்னு சொன்னாங்க.
ம்.
உண்மை, கனவுகள் வைராக்கியத்தை கொடுக்கலாம், மூளைக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கலாம். ஆனால் நினைவுகள் இருக்கின்றதே, அதுதான் காயப்பட்ட மனதிற்கு மருந்தாக இருக்கும்.
ம்.
நிறைய வீட்டுல உண்டு இன்னைக்குமே அம்மா தவறி போனதுக்கு அப்புறம் இல்ல மனைவி இல்லைன்றதுக்கு அப்புறம் அவங்களோட ஒரு புடவையை மட்டும் எடுத்து பத்திரமா வச்சிருப்பாங்க சார்.
ம்.
வச்சுட்டு அந்த புடவையில படுத்து தூங்கினாதான் தூக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில வீட்டுல அப்பாவோட கடிகாரத்தை நான் கையில கட்டிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு பையன் வாங்கிப்பான். இப்போ ஒவ்வொரு தடவையும் பாருங்க, கடிகாரத்தை கட்டும் போது கடிகாரத்தையா கையில கட்டுறோம், அந்த மணிக்கட்டுல அப்பாவோட அத்தனை நினைவுகளையும் சேர்த்து கட்டுறது இல்லையா?
ஆஹா, அப்பா நினைவு அங்க இருக்கு.
ஒவ்வொரு முறையும் அந்த சேலையில படுக்கும் போது சேலையிலையா படுக்கிறோம், அம்மாவின் வாசனையிலும் அவளுடைய நினைவுகளிலும் தானே முகத்தை புதைக்கின்றோம்.
ம்.
அப்ப ஒரு வைராக்கியத்தை கொடுப்பது கனவாக இருக்கலாம், ஆனால் காயப்பட்ட மனதிற்கு மருந்தாக இருப்பது நேற்றைய நினைவுகள் தான்.
ம்.
இன்னும் சொல்ல போனா நினைவுகள் பொக்கிஷமானது.
ம்.
நிறைய வீட்டுல ஒருவேளை கணவன் இல்ல மனைவி இல்லை அப்படின்னா வேற வீட்டுக்கு போகவே வரமாட்டாங்க சார் பெரியவங்க. இல்ல இல்ல நான் இங்கேயே வாழ்ந்துடுறேன், இங்கேயே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? இல்ல 23 வருஷம் ஆச்சு, 25 வருஷம் ஆச்சு, பழைய வீடு விட்டு வேற வீட்டுக்கு போயிடலாமே அப்படின்னா, இல்ல இல்ல அவரோடு இருந்த நினைவுகள் எனக்கு இங்க இருக்கு, இந்த வீட்டுல இருக்கும் போதுதான் எனக்கு சுகமா இருக்கு அப்படின்னு பழைய வீடு கூட பொக்கிஷமாக்கி கொடுப்பது நினைவுகள் தான்.
ம்.
அக்ஷயா சொன்னாங்க, துன்பமான நினைவுகள் இல்லையா, எல்லா வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் நினைவுகள் ஆகிடாது. உண்மை, வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் நினைவுகளா? அவையெல்லாம் நிகழ்ச்சிகள்.
பாருங்க.
எது எது நினைவுகளாகின்றது? எது ஒன்று நம் மனதை தாக்குகின்றதோ, இல்லை எது ஒன்று நம்முடைய மனதிற்கு அருகில் வந்து நிற்கின்றதோ, எதை ஒன்றை நம் மனது மறக்க முடியாமல் இருக்கின்றதோ அதுதான் நினைவாகின்றது.
ம்.
நிகழ்ச்சி வேற, நினைவு வேறய்யா. நீங்க போட்டு குழப்புறீங்க.
நிகழ்ச்சிகள் வேறு, நினைவுகள் வேறு. அது கனவோட பிரச்சனை.
கனவு தான்.
கனவுலயே மிதக்கும் போது எப்படி இருக்கும் தெரியும்.
ம்
அப்ப அவங்க சொன்னாங்க, துன்பமான நினைவுகள் இல்லையா, துன்பமான ரணமான நினைவுகள் இல்லையான்னு உண்டு. நீங்க காணுகின்ற கனவுக்கு கூட நினைவுகள் தான் விதையாக இருக்கின்றது.
ம்
அந்த நினைவுகளாலதான் நீங்க மேல மேல போகணும்னு சொல்லிட்டே நினைக்கிறீங்க. நடுவர் அவர்களே, நினைவுகள் என்பது மனதிற்கு நெருக்கமானது, மனதை லேசாக்குவது, மனதிற்கு சுகமானது. ஆனா கனவு என்பது காணல் நீரை போல, கிட்ட வந்துட்டோன்னு தோணும், கிட்ட வரும்போது அது இல்லாம போயிடும். நாளைக்கு கிட்ட வந்துருவோன்னு தோணும், இன்னும் ஒரு நாள் இழுக்குதேன்னு சொல்லி இருக்கும்.
ம்
கனவு என்பது நிழல், நினைவு என்பது நடந்த ஒன்று, அது நிஜம்.
நிஜம்.
அப்ப நிழலை பார்த்து நான் சந்தோஷப்படுவேனா, இல்ல நிஜத்தை பார்த்து நம்முடைய மனம் மகிழ்ச்சி அடையுமா?
நிஜத்தை தான் பார்க்கணும். உங்களுக்கு ஒரு 3 பேர் ரசிகர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது நிஜம்.
எனக்கு இல்ல நடுவர் அவர்களே, நினைவுக்கு.
நினைவு இருக்கு.
நடுவர் அவர்களே, நம்ம ஊர்ல என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலும் பெரியவர்களுடைய பெயர்களை இந்த ஏதாவது ஒரு ரோடுக்கு போனீங்கன்னா பாரதி தெரு அப்படின்னு இருக்கும், இன்னும் கொஞ்சம் தள்ளி போனோம்னா பாரதிதாசன் தெரு அப்படின்னு சொல்லியிருக்கும்.
ம்
இந்த மேடைகள் எல்லாம் ஏதாவது ஒரு பரிசு கொடுப்பாங்க, அது நினைவு பரிசு அப்படின்னு சொல்லுவாங்க.
இதை இப்போ கொடுத்துருக்காங்கல்ல புஸ்தகமெல்லாம்.
ஆமா, நினைவு பரிசு சொல்லி கொடுப்பாங்க. நினைவு இல்லம், நினைவு மண்டபம், அந்த மாதிரி எல்லாம் கட்டுவாங்க. எங்கேயாவது கனவு பரிசு, கனவு மண்டபம், கனவு ரோடு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
எனக்கு தெரிய இல்லைம்மா. ஒருவேளை எதிரணியில சொல்லுவாங்க.
ஏன் இல்ல? ஏன்னா ஒருத்தரை பத்தி நாம் நினைப்பதே அவருக்கு செய்கின்ற நன்றியாக இருக்கின்றது. அவருடைய நினைவுகள் தான் அவருக்கு கௌரவமாகின்றது.
ம் ம்
ஒண்ணு இல்ல நடுவர்களே, இப்ப நாமளே திடீர் மயக்கம் போட்டு நான் விழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்க,
ஐயா வேணாம்மா, நல்லதா பேசுங்கம்மா. உங்க கனவு மோசமான கனவா இருக்கு.
சும்மா சும்மா ஒரு கனவு, ஒரு கற்பனையில வச்சுக்கோங்களேன். இப்ப எந்திரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லணும், நான் இன்னாரு, என் வீடு இங்க இருக்கு, இங்க என்னை கூட்டிட்டு போய் விடுங்கன்னு நான் நினைவோட பேசினாதான் எனக்கு வந்து மரியாதை இருக்கு.
ம்
அதை விட்டுட்டு 10 வருஷம் கழிச்சு நான் CEO ஆக போறேன், 5 வருஷம் கழிச்சு நான் டாக்டர் ஆக போறேன், நான் கூட்டிட்டு போய் அக்கீர்பாக்கம் சொல்லிட்டா.
இது நல்லா இருக்கே. இது ஏதோ பிளான் பண்ணி பேசுற மாதிரி இருக்கு.
மனிதனை மனிதனாக்குவது நினைவுகள். நடுவர் அவர்கள், அதனாலதான் 2 வயசான நண்பர்கள் சேர்ந்தாங்க. இல்ல நம்மளோட நண்பர்களே எடுத்துக்கிட்டோம்னா விடிய விடிய பேசினாலும் பேசுறதுக்கு கதைகள் இருக்கும். ஏன்னா எல்லாமே நினைவுகள்.
ம்
இப்ப நிறைய ஸ்கூல் காலேஜ்ல எல்லாம் ரீயூனியன் வருது.
பழைய நண்பர்கள்லாம் சேர்ந்துக்கிறோம். எவ்வளவு தித்திப்பா இருக்கு, எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு, அந்த அரங்கமே நிரம்பி வழிகின்றது, இப்படி சந்தோஷமா இருக்கு.
ம்
இதே இது ஒரு 10 வருஷம் இல்ல 15 வருஷம் முன்னாடி அந்த கேம்பஸ்ல ஒரு பிளேஸ்மெண்ட் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சூழல் எப்படி இருந்திருக்கும்? ஒரே பட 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 படன்னு இருந்திருக்காது.
ம்
ஏன்னா பிளேஸ்மெண்ட்ல வேலைக்கு உட்காரும் போது எல்லோரும் கனவோடு இருப்பாங்க. திரும்பி ரீயூனியன்ல வந்து அதே பெஞ்சில் உட்காரும் போது எல்லோரும் பழைய நினைவுகளோடு இருப்பார்கள்.
அருமை அருமை, ரொம்ப ரொம்ப நல்லா. ம்
அதுல ஆச்சரியம் என்னன்னா, நினைவுகளோட ஆச்சரியம் என்னன்னா, பொதுவாவே வந்து நாம ஒரு விஷயத்தை பத்தி பேசும்போது நாம இங்கதான் இருப்போம், ஆனா நம்மளோட மனசு அங்க இருக்கும், நம்மளுடைய வயசு அந்த வயசா இருக்கும், நம்மளுடைய இடம் அந்த இடமா இருக்கும்.
ம்
அதனாலதான் நினைவுகளை மலரும் நினைவுகள்னு சொன்னாங்க.
ஆஹா.
நேற்று நடந்த காரணத்தினாலே அவை மலர்ந்த நினைவுகளாகி விடுவதில்லை. எத்தனை முறை நினைத்தாலும் நம்மை அதே இடத்திற்கு எடுத்து செல்வதாலே அவை மலரும் நினைவுகளாக இருக்கின்றன.
ம்
இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, நம்ம ஒரு காலத்துல அண்ணன் தம்பி எல்லாம் அல்ல அக்கா தம்பி யாராவது இருந்தா முடிய பிச்சுட்டு சண்டை போட்டிருப்போம் சார் வீட்டுல.
ஆமாம்மா, அப்ப இருந்தது.
அப்ப அம்மா வந்து அடிச்சிருப்பாங்க, அழுதுருப்போம். இன்னைக்கு அந்த நினைவை யோசிச்சு பார்த்தா சந்தோஷமா இருக்கும்.
ம்
அப்ப அம்மா கையில சாதத்தை உருட்டி உருட்டி வச்சிருப்பாங்க, அதை சாப்பிட்டுருப்போம், சந்தோஷமா சாப்பிட்டுருப்போம். இப்ப நினைச்சா அப்படி நெகிழ்ச்சியா கண்ணுல தண்ணி வரும். இப்ப அழுத நினைவுகள் சிரிக்க வைக்கும், சிரித்த நினைவுகள் அழ வைக்கும்.
அழ வைக்கும்.
இதுவே நினைவுகளுடைய பெருமை.
ம் ம் அழகு.
நடுவர் அவர்களே, ஒண்ணும் இல்லை, ஒரு போன் வாங்குறேன், இப்ப அக்ஷயா போய் போன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 50,000, 1,00,000, 80,000 போன் ரேட் எக்கச்சக்கமா இருக்கு.
ம்
எந்த போன் எடுத்தாலும் போன் கிளாரிட்டி நல்லா இருக்கான்னு பாக்குறோமா, போட்டோ கிளாரிட்டி நல்லா இருக்கான்னு பாக்குறோமா?
போட்டோ கிளாரிட்டி தான்.
ஏன் இங்க நின்று ஒரு போட்டோ எடுக்கணும், அங்க நின்று ஒரு போட்டோ எடுக்கணும்னு சொல்லி நினைவுகளை சம்பாதிக்கத்தான் மனிதர்களே விளைகின்றனர்.
ம்
ஆனா அக்ஷயா மட்டும் அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கனவுலே இருப்பாங்க போல அந்த அணி மட்டும்.
போனை வாங்கி திட்டம் போடுவான். ம்
நடுவர் அவர்களே, ஒன்றை சொல்லி நிறைவு செய்கின்றேன். கனவு மேடை என்று அவர்கள் சொன்னார்கள். நியூசிலாந்துல ஒரு சின்ன இளம் பெண் எம்பியாக, இளம் பழங்குடியின பெண் எம்பியாக பதவியேற்றார். அந்த பார்லிமெண்ட்ல அவங்களுடைய பேச்சு இருக்கின்றதே ரொம்ப ரொம்ப வைரலா இப்ப சுத்தி போய்கிட்டே இருக்கு. என்ன காரணம்? அது கனவு மேடையாக இருந்தாலும் கூட தன்னுடைய இனத்தை நினைவுபடுத்துகின்ற வகையிலே அந்த மவோரி இனத்தை சார்ந்த ஹக்கா எனப்படும் போர் அறைகூவலை அந்த அரங்கத்திலே அவர் பதிவு செய்தார்.
ம்
இப்ப கனவு மேடையில் கூட அவர் தன்னுடைய இனத்தை நினைவுபடுத்தின காரணத்தினாலேதான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப வைரலா அது பாப்புலரா போயிட்டு இருக்கு.
ம்
இப்ப கனவுகள் கூட, கனவு மேடைகளில் கூட நினைவுகள் தான் நிற்கின்றன என்றால், அதனால தான் பாரதி சொன்னார், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும் என்ற வரிக்கு முன்னாடி வரியாக நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும் என்று கனவுக்கு முன்பே நினைவை பாரதி வந்து வைக்கின்றார்.
ம்.
நினைவுகள் என்பது இனிமையானது நடுவர் அவர்களே. எத்தனை முறை நினைத்தாலும் இனிமையாகத்தான் இருக்கும். கனவு என்பது இனிப்பானது. ஒரு அளவுக்கு மேல இனிப்பு போயிடுச்சுன்னா சுகர், டயபெட்டிஸ் எல்லாம் வந்துடும். எனவே
ஓ, இனிமேல் வராது, இனிமேல் வராது.
நடுவர் அவர்களே, ரொம்ப தூரம் நடந்த பிறகு அந்த பாதையில நம்ம நடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கும்போது அப்பாடா இவ்வளவு தூரம் வந்துட்டோம் அப்படின்னு ஒரு சுகம் இருக்கும். அதுதான் நேற்றைய நினைவுகள் தருகின்ற சுகம். இன்னும் இவ்வளவு தூரம் நடக்கணுமே அப்படின்னு சொல்லும் போது ஒரு பெருமூச்சு இருக்கும். அந்த பெருமூச்சு அவ்வளவு மகிழ்ச்சியாக எனக்கு தெரிந்து இருக்காது.
ம் ம்.
எனவே நடுவர் அவர்களே, வாழ்க்கையில் மகிழ்ச்சி நேற்றைய நினைவுகளே என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.